நான்வெஜ் அப்படின்னு சொன்னாலே சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி நம்ம நிறைய சாப்பிடுவோம். ஆனால் காடை அந்தளவுக்கு சாப்பிட மாட்டோம். காடையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நமக்கு எப்போல்லாம் காடை கிடைக்குதோ அப்போ நம்ம சாப்பிட்லாம். காடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே சோம்பு, பட்டை, கசகசா, சீரகம், கடுகு இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் 2 ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்தா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நான்வெஜ் சமைக்கும் பொழுது எப்போவுமே இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். 2 தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா கிரேவி நல்லா கிடைக்கும். நான் 2 காடை வாங்கி இதை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆயில்லையே காடையை கூட. நல்லா மிக்ஸ் ஆனதும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஏன்னா காடை கம்மியாக இருக்குது, கிரேவியும் கம்மியாக தான் செய்ய போகிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதுக்காக. சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கிட்டால் சீக்கிரம் வெந்துடும். சிக்கன் வேகிற மாதிரி தான், ரொம்ப நேரம் எடுத்துக்காது, சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதே மாதிரி கிரேவியும் தண்ணி நல்லா வற்றி நல்லா கிரேவியாக நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட்டு சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சுண்டி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கறி மசாலா கொஞ்சம் பெப்பர் தூளும் சேர்த்து தூவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிட வேண்டியது தான். கடைசியாக கொத்தமல்லியும் பெப்பரும் எதுக்காக தூவுறோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் ஃபைனலாக கொஞ்சம் நம்ம சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான காடை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.